பாருங்க நான் தீவிர வாத்திய ரசிகர் நான் இந்த படத்துல வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகராக நடிச்சுக்கிறார் கேட்டார் நான் டைரக்டர்கிட்ட கேட்டு அதை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்க தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி இல்லைங்க டெஸ்ட் டெஸ்ட் இருக்கு அது உட்கார முடியாது பாருங்க நான் சொல்ற டைலாக் எல்லாம் எந்த படத்துலன்னு சொல்றேன் சும்மா நடிச்சா கேரக்டரா மாறும் ஜெய் தோசாமி என் தாய் எனக்கு பார்வொட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஓட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழ ஒரு குழி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய வந்தவன்டானா ரே நூறு ஆயிரம் லட்சம் பேர் ஒன்னும் கோழி பழைய எழுத்தம் இருந்தாலும் இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்தம் செஞ்சினா அது இந்த மண்ணில தாண்டா கலக்கும் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தான்டா அணக்கும் என் உயிர் போனா இது இந்த மட்டும் தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்க மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறவன் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை தொழில்கள் என்னோட உரிமை குரல் உழைச்சிக்கிட்டே தாண்டா இருக்கும் பாதி பேர் பேருக்கு உரிமை குரல் படத்தில் உரிமை குரல் பேரு இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் துப்பாக்கியால சுட சுடுறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் வந்தோன்னு அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்ப தலைவர் பேசு ஒரு வசனம் என்னை கொல்ல இருந்தீர்களே அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறிவைக்க மாட்டேன் வழிமுடி வீழ்ந்தது மகாரணையரை வீழ்த்துவது சுலபம் என்பது அல்ல கரிகாலன் அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான் சொல்லுங்க அடிப்படையிலே சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய பொடை மக்களை அளவைத்தது வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாலை வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழல்வார்கள் அவர்களை அடிக்க சொல்லுவார் தளபதி அனைத்து மனசாட்சி உள்ளம் துடித்தது உதிரம் பொறித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்குத்தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே புரட்சி பயந்து விடாதீர்கள் இது புரட்சி அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவுப் பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது என்ன நாடாடி என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கை இல்லை அதுவடி பண்ணிதான் சரி மனோகர் சார் கேட்பார் நிலைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா என்றென்றும் நிலைப்பதற்கு ஆயிரத்தி வருவாங்க வீட்டுக்குரிய ஒட்டடப்படியும்னு யாருமே ஆசைப்படுறதில்லை அது தானா போது வாழ்க்கையில வர துன்பங்களும் போகணும் இதுல இருக்கு சந்திரோதயம் ஓகே பரவால் நல்ல பேரை வாங்கி ஒன் சட்ட ஒரு மிகப்பெரிய கைக்கட்டல் கொடுத்துடலாம் ஐகானிக் சார் நீங்க மிகப்பெரிய வாத்தியார் ரசிகர் தெரியும் ஆனா இவ்வளவு பெரிய வாத்தியார் அப்படின்றது வேற லீக் சார் மன்னிக்கணும் நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்ட அவர்கிட்ட இருந்து கர்லா கட்டையை வந்து வாங்கினவர் இவர் தான் ஆனா இந்த கர்லா கட்டையை கொடுத்தது எங்கிட்டதான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இவர் கர்லா கட்டையை கொடுத்துருக்க என்ன சார் இப்போ அவங்களுக்கு ஃபர்ஷன் சார் அது அதே கர்லாக்கிட்டே வாங்கின கதை நான் வாத்தியார் போக்க தோட்டத்துக்கு போனேன் போனோன்னே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் அண்ணே ஒன்றும் வேண்டாண்ணே எப்போ வேணாலும் உங்களை வர பார்க்குறேன் போகிறேன் அது போதும்ண்ணே இல்லைல்ல ஏதாச்சும் கேளுங்க அப்படினாரு அண்ணே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்புல்ஸ் இருந்தால் கொடுங்க நல்லா பெருசாக கேளுங்க அப்படின்னார் ஐயோ பெருசாக நீங்கள் எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன முட்டணுன்னு தெரியாது ஒரு தம்புல்ஸை கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டு கேட்ட ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்ட என்ன வெயிட் தெரியுமா பட்டிக்காட்டு போனையால சுத்தி இருப்பாரு பயங்கர வெயிட் அது ஒயிட் பேண்ட் ரெட் ஷர்ட் பிளாக் பெல்ட் அந்த படத்துல Dress ஆமா ஆமா சார் என்ன சார் இப்படி அனுவனுவா ரசிக்கிறீங்க ரொம்ப அரக்கத்தனமான ரசிகங்க பக்கத்தலயே வர முடியாது இங்க வர நான் யாரும் அட்டெம்ப்ட் கூட பண்ணல சார் பட் அந்த ரசிகர் இந்த திரைப்படத்துல அவ்வளவு முக்கியமான ஒரு கதை பார்த்தோம் 1958 ஆகஸ்ட் மாசம் 22 ஆம் தேதி

வேற யாரும் அந்த பாவாதியாரன் கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்துல ஒருவன் கார்த்தி நடிக்கிறது உண்மையிலேயே உண்மையில சொல்றேன் ஏதோ கார்த்தியா இருந்த கேட்டு நாங்க விட்டு போனா போதும் ஆயிரத்துல ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சு நடத்தாங்க குப்பு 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 நெறிஞ்சிருக்கு நம்மளால போன காட்டி சரிப்பா நம்ம கார்த்தி தான்ப்பா ஆயிரத்துல ஒரு நடிச்சிட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டு பரவாயில்ல நிறைய இடத்துல பாஸ் ஆயிட்டீங்க ஆமா

நம்மை புரிந்து கொண்டாலே அது வந்து திருமண ஆனப்புறம் உள்ள பேசுற வசனம் அது கப்பலுக்கு அடியில் ஓகே அதனால பேசணும் இதுடனது இல்ல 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 ஐயா வாத்தியார் மேல இவ்ளோ பிரியம் வெச்சிருக்கீங்க நீங்க நீங்க ஒரு சில கேள்விகள் அவரும் கேட்கணும் ஆசைப்படுறாங்க வாங்க வாங்கு கண்ணு வாங்கு அங்க வரணுமா நீ சார் நீ கண்ணு அந்த கண்ணு இல்ல சார் சரி சரி தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்குண்ண ரொம்ப நல்லா இருக்குண்ண உங்க ரசிகருக்கு நல்லா இருப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த படத்துல தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அத பத்தி தான் சொல்லணும் ஏன்னா தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்துண்ண அண்ணியார் தொடர்ந்து அஞ்சு ஹீரோ கார்த்தி தானே பெரிய தைரியமான வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கும் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு பன்ச்சி டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்க கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாற்றுவார் அதனாலதான் அவர் ஆயிரத்தில் ஒருவர் அந்த வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டயலாக் போதுண்ணா நான் என் பிறந்தேன்ல மேஜர் சுந்தர்ராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு உங்க கொள்கைதா என்ன அப்படின்ட்டு அழறவன சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவன சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேல என்னென்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்க என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனா எந்த திரைப்படத்துல என்ன பார்த்து நீங்க ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அண்ணா நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கலன்னா என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது அந்த படம் பார்த்ததுல இருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டு அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒண்ணு போதும் எங்களை எல்லாம் வழி நடத்திருக்கு இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்னு மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அது போதனே தம்பி பாட்டி விட்டு வைக்கலையா நீ அவுமே அப்புறம் நான் கொடுத்த அந்த கரலா கட்டைய இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ணா வச்சிருக்கேண்ணா ஆனா என்னண்ணா நீங்க கொடுத்தப்போ அந்த கரலா கட்டை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தனே இப்ப ஐ ஆம் செவன்டி ஒன் அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா அதை தூக்கி சுத்தணும்னா சைடு கலண்டுருச்சுன்னா வம்பா போயிடும் ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு கொடுத்தண்ணே தம்பி தப்பிச்சு நினைக்கிறேன் எடுத்து சுத்தினீங்களா படத்துல சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலா கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி கட்டப்பாக்கு கரலா கட்ட சுத்ததெல்லாம் ஈஸி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்துல எனக்கு கேரக்டருக்கு பேருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்க ரசிகரா இருந்ததுனால தானே அதனால தானே சின்ன வயசுலயே ரெண்டு கையிலயும் சிலம்ப சுத்தி எல்லாம் கத்திச்சண்டையெல்லாம் அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது இந்த நேரத்துல உங்களுக்கு நான் நன்றி சொல்லியிருக்கிறேன் கட்டப்பாவை நடிச்சதுக்கு வாத்தியாரு